வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது மீன் பொழிச்சது. மீன் பொழிக்க இது இதுக்கு வாவல் மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கணும். இது
ஆ.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை நல்லா பெரட்டிட்டு இந்த மீனில் எடுத்து தடவணும்.
ம்.
மீனில் இந்த கீரல் போட்டிருக்கேன். அதுக்குள்ளேயெல்லாம் நல்லா மசாலாவை நல்லா அழுத்தி உள்ளே தள்ளணும். தள்ளி நல்லா நல்லா எல்லா இடமும் மசாலா அந்த மிளகாத்தூள் படுற மாதிரி பெரட்டி வச்சுக்கணும்.
ம்.
இப்போ ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை போடணும். போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கிறேங்க. தக்காளி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இதுவும் நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைச்சி வச்சுட்டு அதெல்லாம் போடணும். இந்த இதுக்கு கிரேவிக்கு தக்கன கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா மீன்லேயும் உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் எல்லாம் வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கிறேன். கொஞ்சம் தனியாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வரணும். நல்லா வேகட்டும். கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நான் மீனை வறுத்து வைக்கிறேன். வறுத்துருக்கேன். ஒரு கல்லை வச்சு வறுக்கிறேன்.
ம், ஆன் பண்ணிட்டேன்.
இப்போது தோசைக்கல் எடுத்துட்டேன். அதில் இதை மடக்கி வச்சு அதை அப்படியே போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சம் வேக வைக்கணுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். திருப்பி போட்டேன். ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் வேக வைக்கணுங்க. இந்த இலை கொஞ்சம் வாடுது பாருங்க, அது பார்த்தாலே தெரியுது. ஃபஸ்ட்டு வச்சதுக்கும் இதுக்கு வித்தியாசம் தெரியுது பாருங்க. கொஞ்ச நேரம் சூடான உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாங்க. அது அப்படியே அந்த சூட்லேயே கொஞ்சம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, மீன் பொழிச்சது ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக இருக்குது. நல் நல்லா வெந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாழை இலை வாசனை சூப்பராக இருக்குங்க. இதுலேயே நான் ஒரு ஒரு தடவை பெரிய மீனில் வாங்கி செய்கிறேங்க. இது கொஞ்சம் சின்ன மீனாக இருக்குது, நான் பெரிய மீனில் வாங்கி செய்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.